ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பல அதிசயங்கள் மற்றும் அற்புதங்கள் நிறைந்த திருவண்ணாமலை கிரிவலம் பற்றியும் இதுவரை நீங்கள் கேட்டிராத தகவல்கள் பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. ஒரே ஒரு முறை திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதால் உண்டாகும் புண்ணியங்கள் என்ன தெரியுமா? உங்களால் ஒரே ஒரு முறை அண்ணாமலை கிரிவலம் செல்ல முடிந்தது என்றால் அதற்கு பின்னால் இருக்கும் ஆன்மீக ரகசியங்கள் எத்தனை தெரியுமா? நீங்கள் இதுவரை அருள்மிகு உண்ணாமுலை சமேத அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவிலைச் சுற்றிலும் அமைந்திருக்கும் கிரிவலப் பாதையில் ஒரே ஒரு முறை வலம் வந்திருந்தால் அதுவே அண்ணாமலை கிரிவலம் என்று பெயர். அது பௌர்ணமி அன்று சென்றிருந்தாலும் சரி, விடுமுறை நாளில் சென்றிருந்தாலும் சரி, எந்த நாளாக இருந்தாலும் சரி, பகலில் கிரிவலம் சென்றிருந்தாலும், இரவில் கிரிவலம் சென்றிருந்தாலும், வெயிலில் கிரிவலம் சென்றிருந்தாலும், கொட்டும் மழையில் கிரிவலம் சென்றிருந்தாலும், பனியில் கிரிவலம் சென்றிருந்தாலும் சரி, கொஞ்சம் கூட பக்தி உணர்ச்சியே இல்லாமல் ஒருவர் கூப்பிட்டார், அதனால் கிரிவலம் வந்தேன் என்று கிரிவலம் சென்றிருந்தாலும் சரி, ஜோதிடர் சொன்னதால் பரிகாரத்திற்காக கிரிவலம் சென்றிருந்தாலும் சரி, 3000 முறை மனித பிறவிகள் எடுத்த பின்னர்தான் ஒரே ஒரு முறை அண்ணாமலை கிரிவலம் செல்ல ஒருவரால் முடியும். உங்களுடைய அப்பா, அம்மா மற்றும் அவர்களுடைய அப்பாக்கள், அம்மாக்கள், அவர்களுடைய அப்பாக்கள், அம்மாக்கள் என்று முன்னோர்கள் அவர்களுடைய இறப்பிற்குப் பிறகு அவரவர் செய்த புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு பித்ருக்கள் உலகத்திற்கு செல்கிறார்கள். அங்கே அவர்கள் பல கோடி முறை பூஜை செய்து தவம் இருந்து பெற்ற வரத்தால்தான் உங்களால் ஒரே ஒரு முறை அண்ணாமலை கிரிவலம் செல்ல முடிந்திருக்கின்றது என்பது நம்மில் எத்தனை பேர்களுக்குத் தெரியும்? அண்ணாமலைக்குச் செல்ல வேண்டும், அண்ணாமலை கிரிவலம் வர வேண்டும் என்று வேண்டியிருந்தால் மட்டுமே இப்பிறவியில் அருணாச்சலேஸ்வரர் என்ற அண்ணாமலையாரின் அருள் கிட்டும். இதை நாம் உணர்வது கிடையாது. பலவிதமான விலங்குகள், செடி, கொடிகள் என்று 84 இலட்சத்து ஆயிரம் பிறவிகள் எடுத்துவிட்டு இறுதியாக காளை பிறவி எடுக்கும் ஆத்மா அதற்கு அடுத்தபடியாக முதன்முறையாக ஆண் மனித பிறவி எடுக்கும். பசு பிறவி எடுக்கும் ஆத்மா அதற்கு அடுத்தபடியாக முதன்முறையாக பெண் மனித பிறவி அண்ணாமலையில்தான் ஈசன் பிறக்க வைக்கிறார் என்பது அகத்தீசர் நமக்கு போதிக்கும் அருணாச்சல ரகசியங்களில் ஒன்று. நாம் கிரிவலம் செல்லும் போது இதுவரை நாம் எத்தனை முறை மனித பிறவி எடுத்திருந்தோமோ அத்தனை பிறவிகளும் நம்முடன் கூடவே ஆவி வடிவில் கிரிவலம் வரும். அதனால்தான் யார் இந்த பிறவியில் 1008 முறை அண்ணாமலை கிரிவலத்தை நிறைவு செய்கிறார்களோ அவர்களுக்கு மறுபிறவி இல்லாத முக்தி கிடைக்கும் என்று அகத்தீசர் உபதேசித்து இருக்கிறார்.
1008 முறை கிரிவலம் முடிக்கும்போது நமது அனைத்து முற்பிறவி பாவங்களும் புண்ணியங்களையும் அண்ணாமலையார் ஈர்த்து நம்மை பரிசுத்தமான ஆத்மாவாக மாற்றிவிடுகிறார். நமது அனைத்து முற்பிறவிகளின் மொத்த கர்மாக்களும் அக்னிமலையான அருணாச்சலம் என்ற அண்ணாமலையார் எரித்து விடுகிறார். ஒருவேளை இப்பிறவியில் ஒரே ஒரு முறை கூட அண்ணாமலை கிரிவலம் வராமல் வாழ்ந்துவிட்டால் நமது வாழ்க்கையில் என்ன நடக்கும்? போன 4 பிறவிகளில் செய்த பாவ புண்ணியத்தை மட்டுமே அனுபவிக்க இப்பிறவி செலவாகிவிடும். போன 4 பிறவிகளில் செய்த புண்ணியங்கள்தான் பெற்றோர், உடன் பிறந்தோர், வாழ்க்கை துணை, வாரிசுகள், சொத்துக்கள், படிப்பு, புகழ், வருமானம், லாபம், பெருமை, பிரபல யோகம் என்று கிடைக்கின்றன. அதே போன 4 பிறவிகளில் செய்த பாவங்கள்தான் ஏழரைச்சனி, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி காலத்தில் எதிர்கொள்ளும் நோய், அவமானங்கள், கடன், வம்பு வழக்குகள், மாந்திரீகத்தால் யாருக்காவது அடிமையாக இருத்தல், விரக்தி மனப்பான்மை, தற்கொலை எண்ணங்கள், ஏமாறுதல், துரோகத்தால் துவண்டு போகுதல், பணம் இருந்தும் சாப்பிட முடியாமல் தவித்தல், சுய இன்பத்தால் உடல் நலத்தைச் சீரழித்தல், ஆங்கில மருத்துவத்தினால் உண்டாகும் பக்க விளைவுகள், விபத்துக்களால் உண்டாகும் உடல் உறுப்புச் சேதாரம், தெய்வங்களை பழித்து பேசுதல் அல்லது கேலி செய்தல், அதன் மூலமாக மேலும் பல கொடூரமான பாவவினைகளை உருவாக்கிடுதல் போன்றவைகள் உண்டாகின்றன. பல கோடி கர்ம வினைகள் ஒரே ஒரு அண்ணாமலை கிரிவலத்தினால் தீர்கின்றன. அதே சமயம் இன்னும் பல ஆயிரம் கோடி கர்ம வினைகளை நாமே முற்பிறவிகளில் உருவாக்கி வைத்திருக்கிறோம். உங்களில் சிலருக்கு இந்த கிரிவலம் எளிமையானதாக இருக்கும், பலருக்கு கடினமானதாக இருக்கும். சிலருக்கு கிரிவலம் செல்லும் போதே வயிற்று உபாதைகள், காலில் அடிபட்டு ரத்தம் வருதல், தொடர்ந்து நடக்க முடியாத அளவுக்கு மயக்கம் வருதல் போன்றவைகள் ஏற்படும். இவையெல்லாம் இனிவரும் காலங்களில் உங்களுக்கு வர இருக்கும் விபத்து, அறுவை சிகிச்சை போன்றவைகளுக்கு மாற்றாக அருணாச்சலேஸ்வரர் தரும் பரிகாரமாகும். மிகவும் அபரிதமான தெய்வீக சக்திகளை ஒரே ஒரு முறை கிரிவலம் சென்றாலே பெற முடியும். அதை முறைப்படி பாதுகாப்பது நமது சுய கட்டுப்பாட்டில்தான் இருக்கின்றது. பகலில் கிரிவலம் செல்பவர்கள் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், ஏமலிங்கம் வரையிலும் பசுக்கள் இருப்பதைக் காணலாம். அதற்கு வாழைப்பழம் அல்லது அகத்திக்கீரை தானமாகத் தருவது இன்னும் பல கோடி புண்ணியத்தை அள்ளித்தரும். நமது ஊரில் இருக்கும் கோவில் பகுதியில் அல்லது நமது தெருவில் இருக்கும் ஒரே ஒரு பசுவுக்கு வாழைப்பழம் தானம் செய்தாலே பெரும் புண்ணியம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலை கிரிவலப் பாதையில் ஒரே ஒரு பசுவுக்கு தானம் செய்தால் அது எப்பேற்பட்ட புண்ணியம் என்பதை இக்கணத்தில் புரிந்து கொள்ளுங்கள். இரவில் கிரிவலம் செல்பவர்கள் கிரிவலப் பாதை முழுவதும் பைரவர்களை, நாய்களை பார்க்கலாம்.
அவைகளுக்கு உணவுப் பொருட்கள் தானம் செய்வது ஒரே நேரத்தில் பைரவரின் அருளையும் அண்ணாமலையாரின் ஆசிகளையும் அள்ளித்தரும் என்பதை மறக்காதீர்கள். நீங்கள் கிரிவலம் செல்லும்போது திடீரென மழை வந்தால் உடனே கட்டிடத்திற்குள் ஒதுங்க வேண்டாம். விடாப்பிடியாக கிரிவலம் செல்லுங்கள். மழை வரும் சமயத்தில் சில பல வருண சித்தர்கள் அப்போது கிரிவலம் வருவார்கள். அதை நம்மை போன்ற சாதாரண மனிதர்களால் உணர முடியாது. ஆனால் அவர்கள் நம்மை ஒரே ஒரு வினாடி பார்ப்பார்கள். அதன் மூலமாக பெருமளவு கர்மாக்கள் நம்மிடமிருந்து அருணாச்சலேஸ்வரரின் அருளால் ஈர்த்துக் கொள்வார்கள். மழை பொழியும் போது சுவாமி தரிசனம் செய்வது நமது ரகசிய குற்றங்களை மன்னித்து அரிய பெரிய வரங்களை அள்ளித்தரும். மழை பொழியும் போது கிரிவலம் சென்றாலே அருணாச்சலேஸ்வரராகிய அண்ணாமலையார் நமது உணர்ச்சி மேலீட்டால் செய்த பாவங்களை மன்னிக்கிறார் என்றுதான் அர்த்தம். ஆனால் இது எப்போதாவது யாருக்காவது மட்டுமே அருளாக கிடைக்கும். இந்த வரிகளை வாசித்துவிட்டு மழை நாட்களாக தேர்வு செய்து கிரிவலம் சென்று கொண்டே மீண்டும் உணர்ச்சி பூர்வமான தவறுகளைச் செய்தால் ஒருபோதும் அருணாச்சலேஸ்வரர் மன்னிக்க மாட்டார் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். எந்த கிழமையில் கிரிவலம் சென்றால் என்ன பலன்? திங்கட்கிழமை கிரிவலம் செய்யும் மானுடர்கள் 7 லோகத்தையும் ஆண்டு சிவஸ்வரூபத்தை அடைவர் என்று சொல்லப்படுகிறது. திங்கட்கிழமை கிரிவலத்தால் திருமணத் தடை அகலும் என்று நம்பப்படுகிறது. செவ்வாய்க்கிழமைகளில் கிரிவலம் செல்வோமானால் கடன் தொல்லையும் வறுமையும் நீங்கி வளமான வாழ்க்கை நிலையை பெறலாம். புதன்கிழமையன்று கிரிவலம் செல்பவருக்கு ஸ்ரீ பூதநாராயணப் பெருமாளே ஏதேனும் ஒரு வடிவில் துணை வந்து கிரிவலம் முழுவதும் வழிகாட்டி செல்வாராம். வியாழன் கிரிவலத்தால் சகலவித திருமணத் தோஷங்களும் நீங்குவதுடனும் அவர்கள் அடுத்த பிறவியில் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் குருவாக விளங்கும் சிறப்பை பெறுவார்களாம். வெள்ளிக்கிழமை கிரிவலம் வந்தால் இல்லற பெண்களுக்கு லக்ஷ்மி கடாட்சமும் இல்ல இன்பமும் அமைதியும் மாங்கல்ய பலமும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. எதிரிகளால் ஏற்படுகின்ற பில்லி, சூனியம், ஏவல் முதலான துன்பங்களை அகற்றி மனக்கோளாறுகளை நீக்கவல்லது. சனிக்கிழமை கிரிவலம் செய்பவர்களுக்கு கண், காது, சுவாச வியாதிகள் ஆகியவற்றால் அவதிப்படுவோருக்கு சிறந்த நிவாரணத்தை அளிக்க வல்லது. நரம்பு வியாதிகள், பக்கவாத வியாதிகள் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கிரிவலத்தால் பயன்பெறலாம். இன்றைய தினம் கிரிவலப் பாதையில் யமலிங்க தரிசனம் செய்வதால் தீராத நோய்களும் தீர்ந்து மரண பயம் நீங்குமாம்.
அண்ணாமலையை கிரிவலம் வரும் பக்தப் பெருமக்கள் பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய என்று உச்சரித்துக் கொண்டு கிரிவலம் செல்லலாம். வாழ்நாளில் ஒரு முறையாவது கிரிவலம் செல்ல வேண்டும். வாய்ப்பு உள்ளவர்கள் மாதத்திற்கு ஒரு முறையாவது கிரிவலம் செல்ல வேண்டும். வேண்டியது அனைத்தையும் இறைவன் நிறைவேற்றித் தருவார். வறுமையின் பிடியில் இருந்து மீண்டு வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியும். ஞானம், செல்வம், வாழ்க்கை எனனைத்திலும் உயர்வை தரக்கூடியது கிரிவலம். அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கும் அற்புத சக்தி கிரிவலத்திற்கு உண்டு. ஓம் நமசிவாய. நாம் கிரிவலம் சென்று அண்ணாமலையானின் அருள் பெற்று அனைத்து வளங்களும் பெறுவோமாக. இதுபோன்ற ஆன்மீக தகவல்களுக்கு ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரீம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.